ஸ்டாலின் அப்பா, எங்க பிள்ளைங்க மும்மொழி படிச்சா தப்பா?
My son is also a citizen of Singapore.
பையன் யூகே போயிருக்கான், படிக்கிறதுக்காக போயிருக்கான்.
ஏழாம் வகுப்பு வரும்பொழுது அவர் என்ன சொன்னாருன்னா, ஒரு யூனிக் லாங்குவேஜ் நான் ட்ரை பண்ணி பார்க்கட்டுமா? சரி, ட்ரை பண்ணி பாருன்னு சொல்லும்போது
பிரெஞ்சு.
பிரெஞ்சு தான் உங்க லாங்குவேஜா?
ஆமா தான் நான் எடுத்தேன்.
தமிழ் கிடையாது.
நான் தமிழ் எடுக்கல. நான் தமிழ் எடுக்கல.
வலியோரின் பிள்ளைகள் படிக்கும் மொழி கல்வி, எளியோரின் பிள்ளைகள் படிக்க கூடாது.
அடுத்தது பாருங்க, இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிக்கு நம்முடைய துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போகிறார். அங்கே போயிட்டு நல்லபடியாக நிகழ்ச்சியை முடிச்சு கொடுத்துட்டு வராமல் அங்கே போயும் அரசியல் பேசுகிறாரு. அங்கே போய் என்ன பேசுகிறாருன்னா, ரமலானுக்கு வாழ்த்து சொல்வதில் உங்களுக்கு கோபம் வருதுன்னா இன்னும் 100 முறை கூட வாழ்த்து சொல்வேன்னு சொல்கிறாரு. யாருக்கும் ரமலானுக்கு வாழ்த்து சொன்னால் கோபம் வராது. இவர் துணை முதல்வராக இருக்கிறதுனால ரமலானுக்கு வாழ்த்து சொல்கிறீங்களே, கிறிஸ்துமஸ்க்கு வாழ்த்து சொல்கிறீங்களே, இந்து பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்லுங்கன்னு தான் இந்துக்கள் சொல்கிறாங்களே தவிர ரமலானுக்கு வாழ்த்து சொல்கிறதுல யாருக்கும் கோபம் கிடையாது. நல்ல ஒத்துமையாக இருக்கிற மக்களை கூட இந்த மாதிரி சொல்லால் பிரிவினை ஏற்படுத்த பார்க்குறாரு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இஸ்லாமியர்களுக்கும் தெரியும் இவங்க வந்து ஓட்டுக்காக தான் பேசுகிறாங்கன்னு. ஏன்னா அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களே பக்தியாக இருக்காங்க, சாமி கும்பிடுறாங்க, கோயிலுக்கெல்லாம் போகிறாங்க. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு இந்துக்கள்லாம் பிடிக்காது, இஸ்லாமியர் தான் பிடிக்கும்னு சொன்னால் அவங்க நம்பிடுவாங்களா? இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒத்துமையாக இருக்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன் பாருங்கள். குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா முதல்ல டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடி மசூதிக்கு தான் கூட்டிகிட்டு போவாங்க. சாயந்தரம் 6 மணிக்கு பாருங்கள், நிறைய பெண்கள் சின்ன குழந்தைங்களை வச்சுக்கிட்டு மசூதி கிட்ட நின்றுக்கிட்டு இருப்பாங்க, டெய்லி நிற்பாங்க.
அவங்க வந்து பெரும்பாலானவங்க இந்துக்களாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி இஸ்லாமியர்கள் வீட்டில் யாருக்காவது அம்மை போட்டுச்சுன்னா அவங்க வீட்டுக்கிட்ட இருக்கிற இந்துங்க கிட்ட காசு கொடுத்து அம்மன் கோயில் உண்டியலில் போடுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒருவர் மதத்து மேலே மற்றவங்க வந்து மதிப்பு மரியாதை வச்சுருக்காங்க. அதனால் இஸ்லாமியர்கள் வாழ்த்து சொல்கிறதுனால யாருக்கும் கோபம் வராது, சந்தோஷம்தான் வரும். இது அரசியல்வாதி புரிஞ்சுக்குங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.